ஹாய், அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நியூவாக அப்பாயின்மெண்ட் ஆன பிடி அசிஸ்டண்ட்டுக்கான சேலரி, அதாவது பட்டதாரி ஆசிரியருக்கான சேலரி வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ பிடி அசிஸ்டண்ட்கான பேசிக் பே எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு நானூறு, இதுதான் அவங்களுக்கான பேசிக் பே. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிஏ இப்போ வந்து ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜாக இருக்குது. ஸோ இதில் ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று நூற்றி பன்னிரெண்டு, இதுதான் அவங்களுக்கான டிஏ. ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா நமக்கு ஹெச்ஆர்ஏ கொடுப்பாங்க. ஹெச்ஆர்ஏ வந்து ஐநூற்றி ஐம்பது, இது வந்து மினிமமாக. ஸோ மேக்ஸிமம் ஒரு சில ஏரியா ஹெச்ஆர்ஏ பிளேசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கே ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ரெண்டாயிரம். இன்னொன்று ஒரு ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஹில் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு தனியாக அலோன்ஸ் வந்து உண்டு, அது அந்தந்த ஸ்கூலை பொறுத்து. இது வந்து பேசிக்காக நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் அலோன்ஸ் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க, அது வந்து த்ரீ ஹண்ட்ரட். ஸோ இதுதான் அவங்களுக்கான அலோன்ஸு. ஸோ இது வந்து மொத்த அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு. ஸோ இது எல்லாமே கால்குலேட் பண்ணால். ஸோ நெக்ஸ்ட்டு நமக்கு வந்து டிடக்ஷன் இதெல்லாமே பிடிப்பாங்க. அதில் சிபிஎஸ் பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ். ஸோ இது வந்து இது ரெண்டும் பேஸ் பண்ணி பிரிப்பாங்க, அதாவது பேசிக் பேவும் டிஏவும் கால்குலேட் பண்ணி பிரிப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ஹெச்எஸ் பிரி பிடிப்பாங்க முந்நூறுரூவா, நேஷ்னல் ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு அஞ்சு இந்த மாதிரி பிரிப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஃப்எஃப் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு நூற்றி பத்து ரூபா பிடிப்பாங்க. அதே மாதிரி எஸ்பிஎஃப் அப்படிங்கிறது எழுபது ரூபா பிடிப்பாங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா நமக்கான டிடக்ஷன் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒன்று, இதுதான் நமக்கான டிடக்ஷனு. ஸோ இது வந்து நமக்கு எதில் கழிப்பாங்க அப்படின்னா நம்ம கிராஸ் அமௌண்ட்டை வாங்குறதுலேருந்து ஐம்பத்தெட்டு அறுநூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து இந்த ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒன்று கழிச்சிருவாங்க. ஸோ கழிச்சா ப ஃபைனலாக நமக்கு வந்து சேலரி கிரெடிட் ஆகுது எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு நூற்றி முப்பத்தி ஒன்று. இதுதான் பிடி அசிஸ்டண்ட்டு நியூவாக ஜாயின் பண்ணவங்களுக்கு இருக்கக்கூடிய சேலரி. இது வந்து இயருக்கு ஏற்ற மாதிரி மாறும், ப்ளஸ்ஸு அந்த டிஏக்கு ஏற்ற மாதிரியும் மாறும். ஸோ டிஏ கம்மியாக இருக்கிறப்ப அந்த சேலரியும் கம்மியாக இருக்கும், டிஏ வந்து இன்க்ரீஸ் ஆகிறப்ப அது வந்து சேஞ்சஸ் ஆகும். அதே மாதிரி அவங்க வந்து இன்க்ரிமெண்ட்டு வரும்போது இதோட அமௌண்ட் வந்து என்ன ஆகும் அப்படின்னா சேஞ்சஸ் ஆகும். So thank you all.